பசுமாடு அப்படின்னு சொன்னாலே அது மிகவும் புனிதமானது, நாம் அனைவரும் அறிந்ததே. பசுமாட்டுலதான் மகாலட்சுமிங்கிறவ நிறைஞ்சிருக்கா. பசு நெய் அப்படின்னாலே அதுல மகாலட்சுமியினுடைய அம்சம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு இருப்போம். இந்த ஸ்மிருதியில சொல்லக்கூடிய விஷயங்கள் பார்த்தோம்னா, க்ஷீரே சுக்ராய நமஹா அப்படிங்கிறா. க்ஷீரம்னு சொன்னா பால், பாலிலே சுக்கிரன் இருக்கிறாராம். க்ஷீரே சுக்ராய நமஹா. ததே சோமாய நமஹாங்கிறா. ததின்னு சொன்னா தயிர், தயிரிலே சோமன் என்கின்ற அந்த தேவதை இருக்கிறார். ததே சோமாய நமஹா. கோமே சந்தாய நமஹ. கோமூத்ரே ருத்ராய நமஹ. கோகிருதே விஷ்ணவே நமஹான்னே சொல்றா. கோகிருதம், கிருத்தம்னு சொன்னா நெய். இந்த கோகிருதம் பசு நெய்யிலே விஷ்ணு மகாவிஷ்ணு சாட்சாத் மகாவிஷ்ணு இருக்கிறார் அப்படின்னு சொல்றார். ஆக அந்த பசு நெய்யினால் அந்த மகாவிஷ்ணுவினுடைய அம்சம் நிறைந்த அந்த பசுவினுடைய நெய்யினால் விளக்கேற்றும் பொழுது நாம் அங்கே இறைவனையே தரிசிக்கிறோம். எப்படின்னு சொன்னா சாட்சாத் அந்த பரமேஸ்வரனையே தரிசிக்கிறோமாம். எப்படி சார் அப்படின்னு சொன்னா, அந்த தீப ஜோதிங்கிறது இருக்கு இல்லையா, ஒரு பசு நெய்யில நீங்க அழகா ஒரு ஒரே ஒரு சின்னதா திரி போட்டு விளக்கேத்துங்கோ, அது அழகா நிறுத்தி நிதானமா எரியும் பொழுது பார்த்தா அந்த ஜோதியிலே நாம் லிங்க தரிசனத்தை காண முடியும்னே சொல்றார்.